யுஏஇல இந்தியர்களுக்கு ஒரு முக்கிய விசா அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த விசா இருந்தா போதும், லைஃப் லாங் வந்து நீங்க யுஏஇல செட்டில் ஆகலாம், அங்க மற்ற வேலைகளை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. UAE வந்து புதிய லைஃப் டைம் golden visa திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த திட்டத்தின் மூலமா நிறைய பலன்கள் கிடைக்கும். முன்பு இருந்த திட்டத்தை விட இது முற்றிலுமா வேறுபட்டு காணப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த விசா மூலியமா லைஃப் லாங் நம்ம யுஏஇல ஸ்டே பண்ணிக்கலாம், அங்க மற்ற வேலைகளை நம்ம பண்ண அனுமதி இருக்கு அப்படிங்கறது குறிப்பிட்டிருக்காங்க. யுஏஇல இந்த பழைய golden visa திட்டத்தின் மூலமா நம்ம நிறைய வந்து அங்க முதலீடு செய்யணும். அப்படி செஞ்சாதான் வந்து நமக்கு அங்க ஸ்டே பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கும். ஆனா இப்ப கொண்டு வந்திருக்க திட்டத்தின்படி அப்படி பண்ண தேவை கிடையாது. நம்ம குறிப்பிட்ட தொகையை கொடுத்துட்டு நம்ம அந்த விசாவை வாங்கிட்டோம் அப்படின்னா யுஏஇல நம்ம செட்டில் ஆகிடலாம். UAE அரசு வந்து இந்த திட்டத்தை முதன்மையா இந்தியா மற்றும் பங்களாதேஷ் போன்ற நாடுகளுக்கு தான் வழங்கி பிரத்யேகமா அறிமுகப்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இதன் காரணமா இந்தியர்கள் இந்த புதிய திட்டத்தின் முதல் பயனாளர்களாக இருக்க போறாங்க. ஸோ இந்த திட்டம் கொண்டு வந்தா முதல் 3 மாதங்கள்ல 5000 பேர் விண்ணப்பிக்க ரெடியா இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த திட்டம் யுஏஇக்கும் இந்தியாவுக்கும் இடையேயான அந்த ஒரு உறவை வலுப்படுத்தும் வகையில கொண்டு வரப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, யுஏஇல வந்து நிறைய முக்கிய பொறுப்புகள்ல இந்தியாவை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க. தொழில், வணிகம், கல்வி, சேவை உள்ளிட்ட பல துறைகள்ல முக்கிய பங்கு வகிக்கிறார்கள் இந்தியர்கள். ஸோ அவங்களுக்கான அந்த வசதிகளை அதிகரிக்கவே இந்த மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த திட்டத்தை பத்தி முதல்ல பார்க்கிறப்போ ஒரே ஒரு முறை 23 லட்சம் ரூபாய் நீங்க பே பண்ணி அந்த விசாவை வாங்கிட்டீங்க அப்படின்னா லைஃப் லாங் நீங்க யுஏஇல ஸ்டே பண்ணிக்கலாம். அதே மாதிரி முன்பு இருந்த திட்டத்தின்படி அங்க நீங்க ஏதாவது நிலம் வாங்கணும், சொத்து வாங்கணும். பட் இந்த ஒரு பிளான்ல அப்படி கிடையாது. சொத்து வாங்க வேண்டாம், வணிக உரிமம் எடுத்துக்கொள்ள வேண்டாம் அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த பிளான்ல உங்களோட ஃபேமிலிஸும் சேர்த்து கொண்டு நீங்க செல்லலாம். வீட்டு பணி, ஓட்டுநர், வேலைக்காரர்கள் போன்ற உதவியாளர்களையுமே விசாவில் சேர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது மட்டுமல்ல, கல்வி, மருத்துவம், வேலை வாய்ப்பு உள்ளிட்ட அனைத்து அம்சங்களிலுமே UAE குடியிருப்பாளர்களுக்கு சமமான வசதி இவங்களுக்கும் கொடுக்கப்படும். ஸோ இந்த விசாவுக்கு எப்படி அப்ளை பண்றது? அது சிம்பிள் தான். யுஏஇனுடைய அதிகாரப்பூர்வ சேவை மையங்கள் அல்லது ஆன்லைன் மூலமா நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ UAE அரசினுடைய அந்த நோக்கம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கிறப்போ, திறமையான நிபுணர்கள், தொழில் முனைவோர்கள், ஆராய்ச்சியாளர்கள் போன்றவர்களை ஈர்க்க வேண்டும். வணிகம், தொழில்நுட்பம், கல்வி போன்ற துறைகளில் அதிக முதலீடு மற்றும் வளர்ச்சி ஏற்படுத்த வேண்டும். வெளிநாட்டு முதலீடு மற்றும் வணிகத்தை ஊக்குவிக்க வேண்டும். இந்த புதிய திட்டம் இந்தியர்களுக்கு மட்டுமல்லாமல் பிற நாடுகளுக்கும் விரைவில் கிடைக்கும் என UAE அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ தற்போது மட்டும் இந்தியர்கள் இதுல முதன்மையா பயன்படுத்தக்கூடிய அந்த வசதிகளை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம்னால இந்தியர்கள் மிகவும் பயனடைவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது.